வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நடந்த முக்கியமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் கூடிய விரைவில் இன்னொரு சம்மிட் நடக்க போகுது, அந்த சம்மிட்ல சந்திச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா ஒரு தரப்புல சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்கால இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா கூட நீங்க ஏதாவது ட்ரேட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது எந்த கண்ட்ரியா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து டாரிஃப் போடுவேன், எக்ஸ்ட்ரீம் டாரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருந்து ஒரு பாம்பு போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால உலக அரசியல்லையே இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பும் புட்டினும் சந்திக்கிறதுக்கான திட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில கிரெம்லின் தரப்புல அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, புட்டினும் ட்ரம்ப்பும் அடுத்த ஒரு சம்மிட்ல மீட் பண்ணிக்க போறாங்க, அந்த சம்மிட்டுக்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் அந்த சம்மிட் நடக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்புல இருந்து சொல்லப்படுது. ரஷ்யா இந்த பக்கம் வந்து இதுக்கு ரெடியா கம்ப்ளீட்டா ரெடி ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு எதிரான இந்த புதிய தடை மசோதா வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. அதாவது ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட்ல அலஸ்கால சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்புல உக்ரைன் போருக்கு ஒரு தீர்வு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில இப்படி எந்த இதுவும் நடக்கல. அதனால அது சம்பந்தமான டாக்ஸ், அதாவது டிப்ளமேட்டிக் டாக்ஸை இன்னுமே நாங்க தொடருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஹங்கேரியில ஒரு சம்மிட் நடக்கிறதா இருந்தது. ஆனா ட்ரம்ப் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வந்தது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ்ல அமெரிக்கால குடியரசுக் கட்சி இப்போ ஒரு புதிய சாங்ஷன் பில்லை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ரஷ்யாவோட வணிகம் செய்யக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் அதற்கு தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ரஷ்யாட்ட இருந்து ஆயில், கேஸ், வெப்பன்ஸ் அல்லது டெக்னாலஜி நீங்க எதை ரஷ்யாட்ட இருந்து வாங்குனீங்கனாலும் அந்த நிறுவனங்கள் அந்த நாடுகள் மீது தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருந்து அந்த மசோதா அப்படிங்கிறது ரெடி ஆயிட்டு இருக்கு. ரிப்பப்ளிகன்ஸ் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு சர்வதேச சுதந்திரத்தை தடுக்கக்கூடிய விஷயம், வர்த்தகத்துல சர்வதேச சுதந்திரத்தை தடுக்கக்கூடிய ஒரு விஷயம். America shouldn't be doing this அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை அந்த டோன்ல அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா இந்த தடை மசோதாவை கொண்டு வந்தா டிப்ளமேட்டிக் டைலாக்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறது அப்படியே ஸ்பாயில் ஆயிடும். So America must look into this also அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவா ட்ரம்ப் வந்து எல்லா நாடுகளுக்கும் நீ வந்து என்கிட்ட சரியா ட்ரேட் பண்ணல, நீ என்கிட்ட அதிகமா வரி வாங்குற, அதனால உனக்கு நான் வந்து டாரிஃப் போடுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில இருந்து அவங்க நாட்டில இருந்து ஒரு அறிக்கையா கொடுக்கும்போது சண்டை போடுற தொனியில இருந்தாலும் எங்கேயாவது போய் அந்த நாட்டு தலைவர்களை மீட் பண்ணும்போது ரொம்ப நாள் பார்க்காத ஃப்ரெண்ட்ஸை பார்த்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. ரெண்டு நாட்டு தலைவர்களுமே அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துப்பாங்க. ஆனா அறிக்கைகள்ல தான் சண்டை போட்டுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது இந்த லவ்வர்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்து கண்ணா பின்னான்னு சண்டை போட்டுப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் போன்ல பேசும்போதோ இல்லை நேர்ல பார்க்கும்போதோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடந்துப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் ட்ரம்ப்புடைய செய்கைகள்லாம் இருக்கு. அடுத்தது பாகிஸ்தான்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நடந்திருக்கு.
டாலர் வாங்க போனீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல உங்களுக்கு உங்களுடைய நீடுக்கு டாலர் தேவைப்படுது, நீங்க எங்கேயாவது வெளிநாட்டுல படிக்க போறீங்க, வெளிநாடு டூர் போறீங்க, உங்களுக்கு டாலர் வேணும் அப்படின்னா ஐநூறு டாலருக்கு மேல கொடுக்க மாட்டோம், பணமா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கிறது யாருன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் பாகிஸ்தான். இது ஒரு சாதாரண முடிவு கிடையாது. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ரூபாய் மதிப்பு சரிவை தடுக்கணும், டாலர் வெளியேறதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு அதிகபட்சம் ஐநூறு டாலர் வரைக்கும் தான் கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ருப்பி அப்படிங்கிறது தொடர்ந்து பல மாசங்களா சரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாட்டுல வந்து, அதாவது பாகிஸ்தான்ல டாலர் தட்டுப்பாடு அதிகமா இருக்கு, சட்டவிரோதமா டாலர் வெளியேறது தொடர்ந்து அதிர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சட்டவிரோதமா நாட்டை விட்டு டாலர் போறதை தடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுறதா சொல்லியிருக்கு. கையில டாலர் கொடுக்க முடியாது, எல்லா பரிவர்த்தனையும் நீங்க வங்கி கணக்குல தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இதை சொல்லியிருக்கிறது பாகிஸ்தானுடைய சென்ட்ரல் பேங்கே சொல்லியிருக்கிறதுனால பாகிஸ்தான்ல டாலருக்கான அந்த தட்டுப்பாடு அப்படிங்கிறது உச்சத்தை தொட்டிருக்கு. ஓகே, ஸோ இப்போ இதுக்காக புதிய க விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதிமுறைகள் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு டாலர்ஸ் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் கேஷாக கொடுப்போம். அதுக்கு மேலே வேணும்னா உங்களுக்கு ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட் நீங்கள் வச்சிருக்கணும், அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நாங்கள் அந்த பணத்தை நேரடியாக செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் டீலர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குமே அதிகபட்சம் ஐநூறு டாலர் வரைக்கும் தான் கேஷாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எக்ஸ்சேஞ்ச் டீலர்ஸ்க்குமே, அதாவது பணம் மாற்றி கொடுக்குறாங்க இல்லையா, நம்ம பணம் கொடுத்தா அவங்க டாலர் கொடுக்குறாங்க இல்லையா, அங்கேயுமே ஒருத்தருக்கு வந்து அதிகபட்சம் ஐநூறு டாலர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க காரணம் சொல்லணும், எதுக்காக இதை கேட்குறோம் அப்படின்றது காரணம் சொல்லணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அவங்க கொடுக்கணும், பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் அவங்க கொடுக்கணும். ஒருவேளை அந்த ப்ரூஃப்ல என்னென்னலாம் முக்கியமா இருக்கும், எது எதுக்கெல்லாம் வந்து கன்சிடரேஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்க ஹஜ் யாத்திரை போறீங்க அப்படின்னா கொடுப்பாங்க, படிப்பு செலவுக்கு வேணும் அப்படின்னு கேட்டா கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு ட்ரிப் நான் போயே ஆகணும், ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் போகணும், அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணா உங்களுக்கு வந்து ஐநூறு டாலருக்கு மேல டாலரா உங்களுக்கு கையில கேஷா கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதிகபட்சம் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான், அதுக்கு மேல எல்லாமே உங்களோட அக்கௌண்ட்ல தான் நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உதாரணமாக இப்போ உங்களுக்கு தௌசண்ட் டாலர்ஸ் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் உங்களுக்கு வந்து கையில் பணமாக கொடுத்துருவாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் உங்களுடைய ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட்ல டெபாசிட்டாக வைப்பாங்க. அப்படி டெபாசிட் ஆகிறதுக்கு டாலர், யூரோ, பவுண்ட் எதாக இருந்தாலுமே டெபாசிட் அப்படி அவங்க வரவு வைக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அப்ராட், பாகிஸ்தான்லேருந்து அப்ராட் போகிறவங்க அவங்களுடைய பிளானிங் ட்ரிப் ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணுறது முன்கூட்டியே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. கையில பணம் இருந்தாலும் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானோட நிலைமையா இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு பாலிசியாவே டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, dollar outflow control policy two thousand twenty five அப்படின்னு. ஸோ இந்த பாலிசி இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கிறதுனால பாகிஸ்தானுடைய அந்த பொருளாதார சரிவு பாகிஸ்தானுடைய ரூபாய் மதிப்பு சரிவு அப்படிங்கிறது கட்டுப்பட்டு தடுத்து நிறுத்தப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான நியூஸ். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தெற்காசிய அரசியல்லே இது ஒரு அதிர்ச்சியை கிளப்பக்கூடிய ஒரு செய்தியா தான் இதை நம்ம பார்த்தாகணும். ஏன்னா Bangladesh உடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றங்கள் அவர் செஞ்சதுனால இந்த தண்டனை, மரண தண்டனை வழங்கப்படுறதா ஸ்பெஷல் ட்ரிபியூனல் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாணவர் போராட்டம் நடந்தது. அதுல ஆயிரத்தி நானூறு பேர் கொல்லப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்றது. அந்த வழக்கு விசாரணையில தான் ஷேக் ஹசீனாக்கு இந்த தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ what happened is, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாக்கா நகரத்துல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அரசை எதிர்த்து ஒரு போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன? வேலை வாய்ப்பு வேணும், கல்வி வேணும், ஆஹ் கல்வியில சீர்திருத்தம் வேணும், அது மட்டும் இல்லாம ஊழலை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும்னு சொல்லி அவங்க போராட்டத்துல ஈடுபடுறாங்க. ஆனா அப்ப பிரதமரா இருந்த ஷேக் ஹசீனா அந்த போராட்டத்தை கடுமையா அடக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இந்த நடவடிக்கையில ட்ரோன், ஹெலிகாப்டர் அண்ட் வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, ஆயுதங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதனால மாணவர்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டதுல சுமார் ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நூத்துக்கும் அதிகமானோர் காயமடைஞ்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கொடூரம் தான் ஷேக் ஹசீனாவுடைய அரசியல் வாழ்க்கையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இது பத்தின ஒரு விசாரணை நடைபெறும் போது அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய ஜஸ்டிஸ் நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷேக் ஹசீனா மாணவர்களை கொல்ல உத்தரவிட்டிருக்கார், அவர் மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றங்களை செஞ்சிருக்கார், அதனால அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரோன்களும் ஹெலிகாப்டரும் யூஸ் பண்ணி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்தா அவங்கள தேடி பிடிச்சு அடிங்க அப்படின்னு சொல்லி அவங்க உத்தரவு பிறப்பிச்சதாகவும் இந்த ஹியரிங்ல வந்து விசாரணையின் பொழுது ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாக்கு மரண தண்டனை, முன்னாள் உள்துறை அமைச்சருக்கு மரண தண்டனை, முன்னாள் போலீஸ் ஐஜிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. ஏன்னா ஆமா இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் உண்மையை ஒப்புக்கொண்டதால், ஆமா இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அவர் உண்மையை ஒத்துக்கிட்டதுனால அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. சோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் முக்கியமான ஒரு சில அப்சர்வேஷன்ஸை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, மாணவர்கள் போராட்டத்தை ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கிட்டது. மாணவர்கள் போராட்டம் அப்படிங்கிறது சும்மா கிடையாது, அதை வந்து கரெக்டான டெசிஷன் எடுத்திருக்கணும். அதை பண்ணாம மாணவர்கள் போராட்டம் லெஃப்ட்ல ஹேண்டில் பண்ணது, ஜஸ்ட் லைக் that அதை டீல் பண்ணது ஒரு பெரிய தப்பு. அதனால ஏற்பட்ட கோபத்தை அடக்கிறதுக்கு ஆயுதத்தை பயன்படுத்தினது அப்படிங்கிறது ரெண்டாவது தப்பு. மூணாவது, இத்தனையும் செஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம கொலை நடந்துட்டு இருக்கு, அதை தடுக்காம அரசு இருந்தது மூணாவது தப்பு. அரசியல் ஆதரவாளர்களை இந்த கூட்டத்துக்குள்ள இறக்கி மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தினது நாலாவது தப்பு. மாணவர் கிளர்ச்சி அப்படின்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனேமே அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசாம அடக்குமுறையை அவிழ்த்து விட்டது அஞ்சாவது தப்பு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் செஞ்சதுனாலதான் இவ்வளவு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. பட் ஷேக் ஹசீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தீர்ப்பு வந்து வெறும் நாடகம் தான், சட்டவிரோதமா ஒரு இடைக்கால அரசாங்கம் அமைஞ்சது, அந்த அரசாங்கம் அமைத்த ஒரு நீதிமன்றம் தான் இது. ஸோ அவங்க சொல்றதெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது ஷேக் ஹசீனாவுடைய பாயிண்டா இருக்கு. என்னுடைய அரசு தரப்பு எதிரிகள் என்னை அரசியலிருந்து நீக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சி இது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எனிஹவ் அவங்க சைடு இருந்து, கோர்ட் சைடு இருந்து அவங்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் Sheikh Hasina is not in Bangladesh now, வங்கதேசத்துல இல்ல. ஸோ அடுத்தது என்ன நடக்க போகுது, ஷேக் ஹசீனாவை என்ன பண்ண போறாங்க, இந்த மரண தண்டனை எப்படி நிறைவேற்ற போறாங்க, அடுத்த கட்ட மூவ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுதான் இன்னைக்கான முக்கியமான நியூஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.